ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் வடுமாங்காய் நூண வடு மாவடிகாயை. நூண மாவடிகாயை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல இந்த சைஸில் வடுமாங்காய் வாங்கிக்கோங்க. இந்த சைஸும் இருக்கலாம், இதை விட ஒரு சைஸ் பெருசும் இருக்கலாம். நான் நல்லா கழுவிட்டேன் 2 முறை 3 முறை. அதுக்கப்புறம் மேலே தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தண்ணியெல்லாம் மேலே நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் காத்தார விட்டுடுங்க. அங்கங்கே எங்கேயாவது தண்ணி இருந்தால் கூட அந்த காத்தார விடுறப்ப நல்லா காஞ்சிடும். ஒரு கிண்ணி எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் பொடிக்கு அளவாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். காரமும் உப்பும் கரெக்டான அளவில் இருக்கணுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பேது பத்தலைன்னா திரும்ப சேர்த்து இதில் நல்லா கலந்துக்கோங்க. மிளகாய் பொடியும் உப்பையும் கலந்தாச்சுங்க. இதை எடுத்து இன்சைடு வச்சுடுங்க. இப்போ வடுமாங்காய் எடுத்துக்கோங்க. இதை சரி பாதியாக நம்ம கட் பண்ணுங்க. அடி வரைக்கும் கட் பண்ணக்கூடாது, அடியில் ஜாயிண்ட் இருக்கணுங்க. நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை லேசாக ஓப்பன் பண்ணுங்கள். முழுசாக ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக ரெண்டாக வந்துடும். ஒரு ஸ்பூன் எடுத்து அது பேக் சைட்லேருந்து உள்ளார இருக்க கொட்டைகளை வெளியில் எடுத்துடுங்க. இதே மாதிரி எல்லா வடுமாங்காயில் இருக்க கொட்டைகளையும் எடுத்துடுங்க. இதோ பாருங்கள், இந்த அளவுக்கு கேப் இருக்கணும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க உப்பு மிளகாய் பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. உள்ளார இந்த பொடி எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோ பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்து எல்லா மாவடுவையும் இதே மாதிரி எடுத்து இன்சைடு வச்சுக்கோங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எண்ணெயில் ஊறுறப்ப இன்னும் டேஸ்டியாக இருக்குங்க. நான் வடுமாங்காய் எல்லாத்தையும் இது மாதிரி செஞ்சு வச்சுட்டேன் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாகவே பாட்டிலில் எப்போதும் அடிக்கிடுவேன். உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தட்டில் காமிச்சிருக்கேங்க. இதே மாதிரி உப்பு மிளகாய் பொடியை சேர்த்து நல்லா தட்டிட்டு வரிசையாக பாட்டிலில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே அடிக்கிடலாங்க. இதோ பாருங்கள், இதே மாதிரி கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. வரிசையாக நேராக நிற்க வச்சு அடுக்குங்க. சாஞ்சாலும் திரும்ப எடுத்து வச்சு நிற்க வச்சு எல்லாத்தையும் அடுக்கிடுங்க.
நூண வடு மாவடிகாயை சரி டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு தண்ணி சாதத்து கூட இந்த எண்ணெய் மாங்காயை வச்சு சாப்பிட்டேன்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த வெயில் காலத்தில் அற்புதமாக இருக்கும். இதே மாதிரி நேராகவே நிற்க வச்சு லாஸ்ட் வரைக்கும் வைங்க, படுக்க வச்சிடாதீங்க. சைடில் மிளகாய் பொடியெல்லாம் கீழே கொட்டிடும். அதனால் நேராக நிற்க வச்சு தான் அடுக்கணும். எண்ணெய் இதில் நீங்கள் ஊற்றுறப்ப மாவடுவை விட கொஞ்சம் மேலே தான் இருக்கணும். அடியில் மாவடு இருக்கணும். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மேலே எண்ணெய் நிற்கணுங்க. அப்போ தான் இந்த நூண மாவடிகாயை வீணாக போகாது. கண்ணாடி ஜார் ஜாடி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லைங்க. வெளியிலேயே 1.5 வருஷம் ஆனாலும் வீணாக போகாதுங்க. அது மட்டும் இல்லை, 2 நாளில் இந்த எண்ணெயில் ஊறிடும். நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு 2 or 3 month ஆயிடுச்சுன்னா இந்த மாங்காய் கொல கொலன்னு ஆகுமே ஒழிய வீணாக போகாதுங்க. இதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், வேறு எந்த எண்ணெயும் இதுக்கு ஊற்றக்கூடாதுங்க. நல்லா மேலே நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றணும். இந்த வடுமாங்காயோட மூக்கு மேலே தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக இந்த நூண மாங்காய் வீணாக போயிடுங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இந்த எண்ணெய் வீணாக போயிடுமே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் மாங்காய் எடுக்க எடுக்க மேலே இருக்க எண்ணெயை ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தோசைக்கு ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல எண்ணெய் செக்கு எண்ணெயாக இருந்தால் இன்னும் ருசியாக இருக்குங்க. எல்லோரும் இந்த எண்ணெய் வடுமாங்காய் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த recipe and one of the my favourite ரெசிபிங்க. ஒவ்வொரு வருஷமும் விடாமல் நான் கண்டிப்பாக இதை செய்வேன். 2 டேஸ் கழித்து பார்ப்போம். இதோ பாருங்கள், நான் வேறு ஒரு ஜாடியில் அதிகமாக போட்டு வச்சது. மாங்காய் ஊறினதுக்கப்புறம் நிறையவே மேலே எண்ணெயில் கேப்பு இருக்குங்க. நூண வடு மாவடிகாயை ப்ராசஸ் ரொம்ப ஈஸிங்க. திரும்ப திரும்ப இந்த மாங்காயை வடுமாங்காயை நம்ம எடுக்கிறப்ப கைகளில் எந்த தண்ணியும் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி ஸ்பூனும் ட்ரையாக இருக்கணுங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எங்கள் வீட்டில் உப்புமாவோ இல்லை வேறு எந்த டிஷ்ஷோ சாப்பிட்றதுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த வடுமாங்காய் எண்ணெய் வடுமாங்காயை சேர்த்து சாப்பிட்றப்ப எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் உள்ளார இறங்கிடுங்க. நூண வடு மாவடிகாயை பார்க்கவே எவ்வளோ சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ஆசமாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.